அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹமதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். இறைவனை போற்றி, இறை தூதரை வாழ்த்தி, இறை நேசர்களை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். எவ்வளவோ இறை நேசர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சிறந்த இறை நேசரை பத்தி பார்க்கலாம். அவங்களுடைய பெயர் என்னன்னா பிஸ்ர் இப்னு அல் ஹாரித் அல் ஹாஃபி. இவங்களுடைய முழு பெயர் என்ன அப்படின்னா அபு நஸ்ர் பிஸ்ர் இப்னு அல் ஹாரித். இவங்க சிறந்த சூஃபியாவும் இறை நேசகராகவும் வாழ்ந்திருக்காங்க. இவங்க மதர்சா அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல ஹிஜ்ரி 150 பிறந்திருக்காங்க. ஆனா பக்தாதுல வாழ்ந்திருக்காங்க. இவங்க அத்தா மிகப்பெரிய அரசியல்வாதியா இருந்திருக்காங்க. ஒரு தடவை இந்த பிஸ்ர் இப்னு அல் ஹாரித் என்ன பண்றாங்க அப்படின்னா தெருவுல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பேப்பரை பாக்குறாங்க. அந்த பேப்பரை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலாவுடைய பெயர் இருக்கு. உடனே அவங்களுடைய மனசு தாங்க இயலல. என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த பேப்பருக்கு நறுமணம் பூசி அந்த பேப்பரை ஒரு கிணற்றுல போட்டுடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து அந்த இரவு அவங்க தூங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு கனவுல ஒரு சத்தம் கேக்குது. என்ன அப்படின்னா, நீ என்னுடைய பெயரை நறுமணம் பூசி மணக்க செய்தியே, நான் உன்னுடைய பெயரை இம்மையிலையும் மறுமையிலையும் நறுமணம் பூசி மணக்க செய்யறேன் அப்படிங்கிற ஒரு சத்தம். டக்குன்னு முழிச்சு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சதுல இருந்து ஒரு துளி கூட இந்த அற்ப துன்யாவா இருக்கக்கூடிய இந்த உலக ஆசையை விட்டு முழுசா நீங்கினாங்க. ஒரு தடவை இவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய செருப்பு வார இருந்துருச்சு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா செருப்பு தைக்கிறவங்க கிட்ட எடுத்துக்கிட்டு அந்த அருந்த செருப்பை மட்டும் கையில வச்சுக்கிட்டே போறாங்க. அப்போ செருப்பு தைக்கிறவங்களை பார்த்து இவங்க சொல்றாங்க, இந்த செருப்பை மட்டும் தச்சு கொடுங்க அப்படின்னு பிஸ்ர் இப்னு அல் ஹாரித் சொல்றாங்க. அதற்கு அந்த செருப்பு தைக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த இறை நேசகரை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு இந்த உலக பற்று இவ்வளவு இருக்குதா அப்படி கேட்க, இவங்க யாரு? இவங்க மிகப்பெரிய இறை நேசகராச்சே. கையில இருந்த செருப்பை தூக்கி போட்டு கால்ல போட்டிருக்க செருப்பை தள்ளி உதைச்சிட்டு, இனிமே என் வாழ்நாள்ல இந்த உலக ஆசையா இருக்கக்கூடிய இந்த செருப்பை கூட நான் அணிய மாட்டேன்னு சொன்னாங்க. இதனால இந்த அவங்க வாழ்க்கையில இதற்கு பிறகு அவங்க செருப்பே அணியறது இல்ல. மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க செருப்பே அணியறது இல்ல, அதனால இவங்களுக்கு அல் ஹாஃபி அப்படிங்கிற ஒரு பட்ட பெயரை சூட்டினாங்க. அதனால இவங்களுடைய முழு பெயர் பிஸ்ர் இப்னு அல் ஹாரித் அல் ஹாஃபி. இவங்க அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா துவா செய்யறது என்னன்னா, எனக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் கெட்ட பட்ட பெயரை தந்துராத ரப்பே அப்படின்னு தான் அதிகமா துவா செய்வாங்களாம். இவங்க வஃபாத்தாகக்கூடிய அந்த நேர அந்த தருவாயில கூட ஒரு ஏழை வராங்க. ஒரு ஏழை வந்து நீங்க உடுத்திருக்க ஆடை எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்துல இருந்தக்கூடிய பக்தாதுல வாழக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட அவங்க ஒரு ஆடையை கேட்கிறாங்க. அந்த ஆடையை வாங்கி தான் உடுத்திக்கிட்டு தான் உடுத்தி இருந்த ஆடைய ஏழை வந்தார்கள் அல்லவா, அவளுக்கு அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அப்போ அந்த வாங்கி அவங்க உடுத்திக்கிட்டாங்க அல்லவா, அவங்க கிட்ட சொல்றாங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வஃபாத் ஆயிருவேன், அப்போ நான் எப்படி பிறந்தனோ அப்படியே நான் இறந்து போயிடுறேன், நீ என்னுடைய ஆடையை எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு மிகப்பெரிய சூஃபியா வாழ்ந்திருப்பாங்க, இறை நேசகர்ல சிறந்தவங்களா வாழ்ந்திருக்காங்க. ஒரு தடவை இவங்க பக்தாதுலே தான் வஃபாத் ஆகுறாங்க. ஒரு தடவை இப்ராஹிம் அல் கவ்வாஸ் அப்படிங்கிறவங்க ஹில்ர் அலைஹி வஸல்லம் பார்த்து கேக்குறாங்க, அவங்க சந்திச்சு பேசுறாங்க. அப்போ பிஸ்ரி இப்னு அல் ஹாரித் அல் ஹாஃபி அவங்கள பத்தி பேசும்போது ஹில்ர் அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிஸ்ரி இப்னு அல் ஹாரித் அல் ஹாஃபி எப்படிப்பட்டவங்கன்னா அவங்களுக்கு பிறகு அவங்க யாரை இறைவனை நேசிக்கிறதுல மிஞ்ச விடவில்லை, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த இறை நேசகர் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவோ இறை நேசகர் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஆனா நம்மளுக்கோ கொஞ்சம் பேர் தான் தெரியும். அதிக அதிகமா இஸ்லாத்துல வாழக்கூடிய இமாம்கள், இறை நேசர்களை பத்தி, சஹாபாக்கள் அதிகமானவங்களை பத்தி தெரிஞ்சிக்க கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.